Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
Jammu காஷ்மீரை இந்தியாவிலிருந்து பிரிக்க வேண்டும் எனவும் மேற்கு வங்கத்தை மமதா பானர்ஜி தனி நாடாக அறிவிக்க வேண்டும் எனவும் விடுதலை செய்யப்பட்ட ஒரு பயங்கரவாதி பேசியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வங்கதேசத்தைச் சேர்ந்த பயங்கரவாதி முகமது ஜசீமுர் ரஹ்மானி, இவர் அனுசருல்லா பங்களா டீம் என்ற பயங்கரவாத அமைப்பின் தலைவனாக செயல்பட்டு வந்தார். மேலும் அல் கொய்தா பயங்கரவாத அமைப்பிற்கு ஆதரவாகவும் குரல் கொடுத்து வந்தார். இதனால் இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். வங்கதேசத்தில் புதிதாக அமைந்த அரசு இவரை மூன்று வாரங்களுக்கு முன் விடுதலை செய்தது. இதையடுத்து அவர் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில், நான் இந்தியாவை எச்சரிக்கிறேன், வங்கதேசம் சிக்கிமோ பூட்டானோ அல்ல, இங்கு பதினெட்டு கோடி இஸ்லாமியர்கள் வாழ்கின்றனர். வங்கதேசத்திற்கு எதிராக இந்தியா ஒரு அடி எடுத்து வைத்தால் சிக்கன்ஸ் நெக் எனப்படும் வடகிழக்கு மாநிலங்களின் நுழைவாயிலை இந்தியா இழக்கும். ஏழு வடகிழக்கு மாநிலங்களிலும் நாங்கள் புரட்சியை தூண்டுவோம். காஷ்மீர் அதன் விடுதலைக்கு தயாராகிவிட்டது. இதற்கு பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் உதவி செய்யும் என்று அவர் அந்த வீடியோவில் பேசினார். மேலும் மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி பிரதமர் நரேந்திர மோடியின் பிடியிலிருந்து மேற்கு வங்கத்தை விடுவித்து அதை தனி நாடாக அறிவிக்க வேண்டும் எனவும் அந்த பயங்கரவாதி ஒரு சிறப்பு கோரிக்கையும் வைத்துள்ளார்.